ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு தனுசு தனுசு லக்ன ராசிக்கு யோகம் செய்யும் கிரகங்கள். லக்கணத்துக்கு யோகம் செய்யும் நிலையில ராசிக்கும் அந்த கிரகங்கள் யோகம் செய்யும். லக்கணமும் ராசியும் ஒன்றானால் இரண்டு மடங்கு நற்பலன். லக்கணமும் ராசி ஒன்றானால் தோஷம் இருந்தால் இரண்டு மடங்கு தோஷம் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லிட்டு வர்றேன். இப்ப மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த லக்கணங்களுக்கு யோகம் செய்ய கிரகங்களை சொல்லிட்டேன். விதி விதிகளை கூட சொல்லியிருக்கேன். வீடியோல செஞ்சு வீடியோக்குள்ள போய் பாருங்க. ஜோதிடம் வந்து மகா அற்புதமானது, மகா எளிமையான விஷயம். கிரக பாவக சுபத்துவ சூட்சும அந்த கொள்கையில தான் ஜோதிடமே இயங்குது. எனது மதிப்புமிக்க பேராசான் ஜோதிடத்துடைய உண்மைத்தன்மை இல்லாத விஷயங்களை ஒதுக்கி எதுல ஜோதிடம் இருக்கிறத அற்புதமா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. அதன் வழியில தான் நான் வந்து ஜாதகம் பார்க்கிறேன். உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ள வெளிநாட்டில் உள்ளவங்க அறிவார்கள். கிரக விளக்கத்தோடு தான் பலன் சொல்றேன். அப்பதான் நமக்கு கான்பிடன்ஸ் ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும். திருமண பொருத்தம் பத்து பொருத்தத்துல எதுவுமே பார்க்கறது இல்லை, அதுல ஒண்ணுமே இல்லை. அனுகூல பொருத்தம், ஜாதக அனுகூல பொருத்தம் தான் பார்க்கணும். திருமணம் எப்ப நடக்குங்கிறது மட்டுமல்ல, திருமண வாழ்வு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்றது என்னுடைய சிறப்பு. வாழ்க்கை துணையுடைய குணநலன்கள் அவங்கள பத்தி முழுசாவே தெரிஞ்சுக்கிறலாம். திருமண பொருத்தம் பார்க்கும்போது மிக எளிதாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னா இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி. இப்ப வீடியோக்குள்ள போவோம். தனுசு லக்ன ராசிக்கு யோகர்கள். இதுல நான்கு வீடியோ போடலாம். இயற்கையிலேயே யோகம் செய்ய கிரகங்கள் இருக்கு. தனுசு லக்னத்துக்கு அவயோகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் கூட யோகம் செய்யற அமைப்பு இருக்கு. அவைகள் எங்கெங்கே இருந்தா யோகம் செய்கிற கிரகங்கள் எங்கிருந்தா நல்ல பலன், அவயோகம் செய்கிற கிரகங்கள் எங்கிருந்தா நல்ல பலன்கிறது தனித்தனியாக வீடியோ பார்க்கலாம். இப்ப கிரக பாவக சுபத்துவ பாவத்துல தாங்க பலன் இருக்கு. சார அமைப்புலாம் எதுவும் கிடையாதுங்க. சந்திரனுக்கு மட்டும் தசாபுத்திகளை அறிய பார சாரத்தை பார்க்கணும். இப்ப தனுசு லக்கணம் குருவோட லக்கணம்ங்க. நல்ல குணம், நல்ல நடத்தை, நல்ல சிந்தனை, இது பொதுவானது. அதே தனுசு லக்கணக்காரவங்க வந்து குணக்குறைவாக வர்றதும் இருக்குது. சனிதான் காரணம். சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளக்கூடாது. சனி செவ்வாய் தொடர்பு கொண்டு ராகு ஏதாவது ஒரு வீட்டுல, சனி செவ்வாயோட ஏதோ ஒரு வீட்டுல இருந்தா கடுமையான பலன் இருக்கும். ராகு இணைஞ்சாலும் கடுமையான பலன் இருக்குங்க. இது வந்து விதிவிலக்கு. எல்லாத்துலயுமே விதிவிலக்கு இருக்குது. இப்ப தனுசு லக்கணத்துக்கு அதிபதி குரு தாங்க. குரு தசை நன்மை செய்யும். அவர் வந்து சூரிய சந்திரனுக்கு தான் இரண்டு ஆதிபத்தியம் கூட சொல்லிட்டு வர்றேன். இப்ப தனுசு லக்கணத்துக்கு இரண்டு இருக்குது. லக்கணம் நம்மளை குறிக்கும், நம்ம சிந்தனை குறிக்கும், நம்ம செயல்களை குறிக்கக்கூடியது குரு. இந்த குரு தசை இங்க இருந்திருந்தா நம்மளை இயக்குதுன்னு அர்த்தம்.
பலன்கள் வந்து ஒளி கலப்பு, கிரகங்கள் ஒன்னோட ஒன்று சேர்றதுலதான் பலன் இருக்கு, அது விதிவிலக்கு. இப்ப நான்காம் இடம் தாயார், கல்வி, நம்ம சுகங்கள், உறவினர்கள், பழக்க வழக்கங்கள் அனைத்தையுமே கொடுக்கக்கூடியது குரு தான், ராசி அதிபதியே. அப்ப நாலாம் வீட்டுல குரு நல்ல சுபத்துவமாக இருந்துச்சுன்னா, சுபத்துவங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பாவர் கலப்பு இருக்கக்கூடாது, சுபக்கிரகங்களுக்கு பாவர் சேர்க்கக்கூடாது, பாவர்களுக்கு சுப சேர்க்கை வேண்டும். சரியா? அப்ப நாலாம் இடம் இந்த குரு தசை நல்ல அமைப்புல வேலை செய்யும். வீடு, வாகனங்கள், தாயார், இதை பற்றிலாம் இதை இதைத்தான் நடத்தும். அது எங்க இருந்தா என்ன மாதிரி பலன்கிறத அடுத்த வீடியோல பார்ப்போம். அதே மாதிரி செவ்வாய் ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, குழந்தைகளை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு. அஞ்சாம் இடம் அற்புதமான இடம், அஞ்சு குடையவர் செவ்வாய். அப்ப தனிச்சிருந்தா யோகம் இருக்காது. நல்ல பௌர்ணமி சந்திரன், குரு, இந்த மாதிரி கிரகங்கள். இப்ப இங்க இருந்து பார்வை நான் போடல, குரு இங்க இருந்து இங்க பாப்பாரா, இதே மாதிரி அமைப்புல இருந்துச்சுன்னா நல்ல அற்புதமான பலன்களா இருக்கும். இந்த செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியா வருவாரு. செலவினங்கள், நல்ல செலவா கெட்ட செலவா, வெளிநாடு பயணங்கள் போக முடியுமா, தூக்கம், செலவு செய்யற குணம், இந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. பன்னெண்டு மறைவு ஸ்தானம். இது அந்த செவ்வாய் தசை இயக்கும். நல்ல நிலையில் இருந்தால் மட்டும் சுபத்தன்மை இருக்கணும். பாவரோ சுபரோ சுபத்தன்மை இருக்கணும். பன்னெண்டாம் இடம் இந்த செவ்வாய் நல்ல அமைப்பை செய்யுங்க. பன்னெண்டாம் வெளிநாட்டுல, அதாவது வெளியில பழகக்கூடிய அமைப்பு இது பன்னெண்டு கொடுக்கும். சுப செலவுகள் பண்றதுக்கு வரவு வரணும்ல, அப்படிங்கிற அமைப்பு இது நடத்தும். அடுத்து சந்திரன் எட்டாம் அதிபதியா இருந்தாலும் அஷ்டம தோ தோஷம் வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அவ்வளவா இருக்காதுங்க. அப்ப சந்திரன் வந்து நன்மையான கிரகம் தான். பௌர்ணமி நிலையில இருந்தா எட்டுங்கிறது என்ன, திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாட்டுக்கு போய் பிழைக்கிறது, இது பூரா கொடுக்கும் சந்திரன். சூரியன் அற்புதமான பலன். சூரியனுக்கு இது குருவுக்கு சூரியன் வந்து நெருங்கிய நண்பர். அப்போ ஒன்பதாம் இடம் தந்தையார் சார்ந்த விஷயங்கள், இறையருள், பாக்கியம் எல்லாமே தான் பாக்கியம். மனைவி, குழந்தைகள் அனைத்துமே பாக்கியம், வீடு, வாகனம் அனைத்துமே பாக்கியம். இது பாக்கியஸ்தானம். குரு நல்ல பலன் செய்வார். அமாவாசை யோகத்துல இருந்துட்டா குரு பார்க்கணும். இப்படிதான் விதி விலக்கு இருக்கு. திரும்ப திரும்ப சொல்றேன், நல்ல யோகம். அதாவது இதுல என்ன சொல்ல வரேன்னா, இந்த லக்கணத்துக்கு இயற்கையிலே நன்மை செய்யற கிரகங்கள் இப்படி புரிஞ்சுக்கிறேங்க. அதுதான் இப்ப விளங்கிட்டு வர்றேன். குரு பகவான், செவ்வாய், சூரிய சந்திரர்கள் நன்மை செய்வாங்க. எட்டாம் இடம் சந்திரனா இருந்தா எட்டுன்னு இருந்துச்சுன்னா என்ன, திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாட்டை போட்டு பழைக்கிறது, இப்படி அமைப்பு, ஒரு மாற்றம், நல்ல மாற்றம் அப்படின்னு எடுத்துக்கணும் அந்த தசை நடந்தா. ஆனா அந்த அதே சந்திரன் இருநிலையா இருந்தா அதுக்கு வேற பலன், அது பிறகு பிற வேற வீடியோல சொல்றேன். இப்ப சூரியன் வந்து ஒன்பதாம் அதிபதி, அப்பா சார்ந்த விஷயங்கள், பூர்வீக அமைப்பு எல்லாமே இந்த சூரிய தசை தரும். இந்த அமைப்புல இப்ப என்ன சொல்லியிருக்கேன், இந்த லக்கணத்துக்கு இயற்கையிலே நன்மை செய்யற கிரகங்களை சொல்லிட்டேன். அடுத்து இந்த லக்கணத்துக்கு பயன் தராத கிரகங்களுடைய அமைப்பையும் சொல்லி சொல்லிடுவேன். அதுக்கடுத்து இந்த நல்ல கிரகங்கள் இப்படியே இருக்கணும் அவசியம் இல்லையே, இப்படியே இருக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா இங்க குரு இருக்கு, இங்கேயும் குரு வராது. ஒரு அமைப்புக்கு சொல்றேன். இந்த நல்ல கிரகங்கள் எங்கே இருந்தா நல்ல பலன் கிடைக்கும் சொல்லிடுவேன். அடுத்து இந்த லக்கணத்துக்கு ஆகாத கிரகங்கள் எங்கே இருந்தா நன்மை தரும். எல்லா கிரகமும் வேணும், எல்லா கட்டமும் நமக்கு வேணும், பன்னெண்டு பாவங்களும் நமக்கு வேணும். அந்த விவரங்களை அடுத்தடுத்து பாருங்க.
கிரக சுபத்துவ பாவத்துவத்தை புரிஞ்சுக்கிறீங்க. Astro sai selvam யூடியூப்பை பாருங்க, ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து அதை நீங்க பார்க்கலாம். தெய்வகடாட்சம் சேனல் இருக்குது. அஸ்ட்ரோ தமிழாங்கிற ஒரு புது சேனல்லையும் நம்மளோட பதிவுகள் வரும். புதிய வரலாறு சேனல்லையும் வருது. எல்லாத்தையுமே பாருங்க. ஜோதிடத்தை நன்கு உணருங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் கட்டண முறையில் மட்டும் இந்த திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. திருப்தியாக பலன்களை கேட்டுக்கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.